முருகன் திருக்கல்யாணத்தின் வரலாறு. தேவயானை திருமணம். முருகப்பெருமானின் முதல் திருமணம் இமயமலையரின் மகள் தேவயானையுடன் நடைபெற்றது. தேவர்களின் அரசன் இந்திரன் அசுரர்களால் தோற்கடிக்கப்பட்ட போது தெய்வங்களின் சக்தி குறைந்தது. அப்பொழுது சிவபெருமான் தீயிலிருந்து ஆறு சிறு குழந்தைகளாக பிறந்த முருகனை ஆறுமுகனாக உருவாக்கி கார்த்திகை பெண்களால் வளர்க்கச் செய்தார். முருகன் தெய்வங்களின் துன்பத்தை நீக்கி சூரபத்மனை அழித்தார். அதன் பின் இந்திரனின் மகள் தேவயானையுடன் திருமணம் நடைபெற்றது. இது திருப்பரங்குன்றம் எனும் இடத்தில் நடந்ததாக நம்பப்படுகிறது. அதனால் திருப்பரங்குன்றம் திருக்கல்யாண ஸ்தலம் என்று போற்றப்படுகிறது. வள்ளி திருமணம், வள்ளி திருக்கல்யாணம். முருகப்பெருமானின் இரண்டாம் திருமணம் வள்ளி தேவியுடன் நடந்தது. வள்ளி குறவப் பெண், மலைவனத்தில் பிறந்தவள். முருகன் அவளை சோதித்துக் காண பல வடிவங்களில் வந்து அவளின் அன்பையும் பக்தியையும் சோதித்தார். இறுதியில் அவளின் மனம் முழுமையாக அவரில் ஒன்றான போது திருமணம் நடந்தது. இது திருத்தணி தணிகைமலை இல் நடந்ததாக கூறப்படுகிறது. திருக்கல்யாணம் நடைபெறும் புனித ஸ்தலங்கள்: திருப்பரங்குன்றம், தேவயானை திருமணம் திருத்தணி, தணிகைமலை, வள்ளி திருமணம் பழமுதிர் சோலை, இரு தெய்விகளும் இணைந்த தலம். இது போன்ற மேலும் பல ஆன்மீக சார்ந்த வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி நண்பர்களுக்கும் அனுப்புங்கள், கமெண்ட் பண்ணி உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.